அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த 7 நாட்களில், அதாவது 22ஆம் தேதி திங்கக்கிழமை நாள், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 24ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் இந்த நாட்களில் நன்மைகள் செய்யக்கூடிய ராசிகள் மேச ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த 6 ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம், ஊதிய உயர்வு, பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு, ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாட்களாக வருகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனையெல்லாம் சரியாகும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். கடுமையாக போராடி பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்களாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நாளாக இருக்கும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக இருக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி கிட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பொருளாதார முன்னேற்றம், பண வருமானமெல்லாம் சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். முயற்சிகள்லாம் வெற்றியும் லாபத்தை நோக்கி செல்லும். உழைப்புக்கேற்ற இரட்டிப்பு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். பதவி உயர்வு, வேலை வாய்ப்பில் நல்லதொரு முன்னேற்றம், அலுவலக பணியில் ரொம்பவும் சிறப்பான சூழ்நிலை, இதெல்லாம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ராசியாக இந்த நாட்கள் அமையும்.
அதே நேரத்தில் 24ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 25ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் மேசராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசி, kanni ராசி, thanusu ராசி, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் அதிகரிக்கும். இதில் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு முன்னேற்றமும் நினைத்ததுக்கு மேலே கொஞ்சம் பயன், நன்மைகள், லாபங்கள் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிட்டும். பதவி உயர்வு, வியாபார வெற்றி, அலுவலக பணி சிறப்பு, இதெல்லாம் ஒரு நல்ல லாபகரமான நன்மைகளை அதிகரிக்க செய்யக்கூடிய நாட்களாக அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறது, தொழிலில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கிறது, நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறது, பதவி உயர்வுக்கான சிந்தனை வழி அமைச்சு அதில் வெற்றி காண்பது, வியாபார வெற்றி, அலுவலக பணி சிறப்பு, இதெல்லாம் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். kanni ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். பல நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். ஒரு நல்ல ஐடியா, யோசனை கிட்டும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்து பலவிதமான எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சரி செய்து வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிட்டும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு கிட்டும். பதவி உயர்வுக்கான சிந்தனை பிறக்கும், வழி பிறக்கும். பெருமைக்குரிய மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நாளாக அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதே நேரத்தில் 27ஆம் தேதி சனிக்கிழமை வருது. 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாட்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கும் mithuna ராசிக்காரர்களுக்கும் kanni ராசிக்காரர்களுக்கும் thulaam ராசி, மகர ராசி, மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிட்டும். தொழிலில் முன்னேற்றம், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். எதை செய்தாலும் நல்ல பயனுள்ள நன்மைகள் கிடைக்கக்கூடிய முயற்சி நடக்கும். பொருளாதார முன்னேற்றம், பண வருமானம் எல்லாம் கிட்டும்.
mithuna ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமோ, வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கிறதுக்கான சிந்தனை பிறக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். kanni ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஒற்றுமை உணர்வோடு வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். பல நாள் பிரச்சனைகள்லாம் நல்லதொரு தீர்வுக்கு வரும். தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்து போராடி அந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு பெறக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். மகர ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் கிட்டும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நாளாக அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனதில் நினைத்த காரியங்கள் நடக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும். மனசு சுறுசுறுப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஆகவே இந்த வாரத்தில் இந்தந்த நாட்களில் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நாட்களாக அமைகிறது. அதே நேரத்தில் ரொம்பவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாட்கள். கவனத்துடன் செயல்பட்டு வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய ராசிகளாக திங்கக்கிழமை நாள் 22ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் 10 மணியிலிருந்து 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 24ஆம் தேதி புதன்கிழமை நாள் மாலை 6 மணி வரைக்கும் இந்த நாட்களில் கவனத்துடன் செயல்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி செய்யக்கூடிய ராசியாக risabam, mithuna ராசி, kanni ராசி, thulaam ராசி, thanusu ராசி, கும்பராசி இந்த 6 ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் மிகுந்த கவனத்துடன் வரக்கூடிய பிரச்சனையை சரி செய்து வெற்றி பெறக்கூடிய நாட்களாக அமைத்து கொள்வது, முயற்சியில் ஈடுபடுவதும் பொறுமையாக நிதானமாக டென்ஷன் படபடப்பு இல்லாமல் வெற்றிக்காக சரி செய்யக்கூடிய நாட்களாக அமையும். இதில் risabam ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதனால் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பங்கள்லாம் அடையாமல் தொடர்ந்து விடாமுயற்சி செய்தால் போதும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக மாறிவிடும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளும் மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே தேவையில்லாத மனக்குழப்பங்களை எல்லாம் அகற்றி மன உறுதியோடு சந்தோஷமாக அந்த நாட்களை பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. kanni ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம், மன விரக்தி, மனக்கவலைகள் வரலாம். ஆகவே மன உறுதியோடு மனதில் ஒரு சந்தோஷமாக, மகிழ்ச்சி, ஆனந்தமாக அந்த நாட்களை வைத்துக் கொள்வதும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். thulaam ராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது சிறு சிறு இடையூறுகள் வரலாம், பயணங்கள் தடைபடலாம், தாமதமாகலாம். அதையெல்லாம் சரி செய்து கொஞ்சம் முன்கூட்டியே நேரத்தை சரி செய்து அந்த பயணங்களில் வெற்றி பெற வேண்டும். வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு தோல்விகள், தடைகள், தாமதங்கள் வந்தாலும் அதை சரி செய்து விடாமுயற்சியால் வெற்றி பெற வேண்டும். thanusu ராசிக்காரர்கள் வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. யாரிடமும் முன்கோபப்படாமல், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காமல், வீண் வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக செல்வது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய செலவாகும். அந்த செலவுகள், விரயங்கள் ஒரு நல்ல செலவாக, சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் பல முயற்சிகள் செய்யும்போது வீண் அலைச்சலாக இருக்கும். பல இடங்களுக்கு செல்லும்போது ஏமாற்றம் தரலாம். ஆகவே திட்டமிட்டு கொஞ்சம் சிந்தித்து தேவையான முக்கியமான விஷயங்களில் மட்டும் பயணிப்பது நல்லது. வீண் அலைச்சல், வீண் விரயங்கள் தவிர்க்கப்படுவது நல்லது. அதே நேரத்தில் 24ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 25ஆம் தேதி வியாழக்கிழமை, 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ராசிகள் மிதுன ராசிகள், கடக ராசிகள், thulaam ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த 6 ராசிக்காரர்கள் இந்த நாட்களில் வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்து வெற்றிகரமான நாட்களாக மாற்றிக்கொள்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகலாம், தாமதமாகலாம், அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பமெல்லாம் அடையாமல் இன்றைக்கு முயற்சி செய்தால் நாளைக்கு வெற்றி கிடைச்சிரும் என்கிற அடிப்படையில் எதையும் எதிர்பார்க்காமல் உழைப்பை நம்பி முயற்சி செய்தால் சரியான வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். டென்ஷன் படபடப்படைய வேண்டாம். தந்தையோடு கருத்து வேறுபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நாளாக இருக்குது இந்த நாளில். அதனால் சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படும், எதிர்மறை எண்ணங்கள் வரலாம், மனதில் சிறு சிறு விரக்திகள், கவலைகள், மன அழுத்தங்கள் வரலாம். ஆகவே பொறுமையோடு நிதானமாக அந்த நாட்களை அமைதியாக கடந்து செல்வது சரியாக இருக்கும். thulaam ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தங்கள், மன விரக்தி, மனக்கவலைகள் வரும். ஆகவே தேவையில்லாததெல்லாம் சிந்தித்து கவலைகளை அதிகப்படுத்தி கொள்ளாமல் அந்த நாட்களை சந்தோஷமாக, இனிமையாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, கவலை இல்லாமல் கடந்து செல்வது நல்லது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் வேண்டும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள், சிறு சிறு தோல்விகள் வரலாம். அதை கண்டு பின்வாங்காமல் அந்த காரண காரியத்தை எல்லாம் தெரிந்து சரி செய்து கொஞ்சம் வேகத்துடன் சுறுசுறுப்பாக விடாமுயற்சியால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. முன்கோபப்பட வேண்டாம். சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். எல்லோரோடும் அன்பாக, பொறுமையாக, நிதானமாக பேசுவது நல்லது. ஆகவே வீண் வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காமல் வீட்டு வேலைகள் அதிகமாக இருந்தாலும் அதை சரி செய்து பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அது சுப செலவாக நல்ல செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஞாபக மறதி வராமல் நினைவாற்றல் அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை மிக சரியாக செய்து அந்த நாட்களை பயனுள்ள நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. அதே நேரத்தில் 27ஆம் தேதி 28ஆம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் மேசராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் விருச்சிக ராசி, thanusu ராசி, கும்பராசி இந்த 6 ராசிகளும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நாட்களாக கடந்து செல்வது நல்லது. மேசராசிக்காரர்கள் வீட்டிலே அமைதியாக பொறுமையாக இருப்பது நல்லது. யாரிடமும் முன்கோபப்பட வேண்டாம். சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அமைதியாக பொறுமையாக நிதானமாக சென்றால் போதும். மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சிறு சிறு வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற கவலைப்பட்டுக்காம இன்றைய முயற்சிகள் நாளைக்கு வெற்றியாக வரும் அப்படிங்கிற அடிப்படையில் உழைப்பை மட்டும் நம்பி முயற்சித்தால் மிக சரியான நாட்களாக அமையும். டென்ஷன் படபடப்பு வேண்டாம், பொறுமை முக்கியம். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள் வரலாம். மனதில் சிறு சிறு கவலைகள் தலை தூக்கலாம். ஆகவே அதைவே கவலைகளையே நினைத்து கொண்டு அந்த நாட்களை கடந்து செல்லாமல் பொறுமையாக நிதானமாக மனோதைரியத்தோடு நம்பிக்கையோடு அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. பொறுமை முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் சிறு சிறு கவலைகள் தோன்றும். எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்திக்க தோன்றும். அது கவலையாக விரக்தியாக வரலாம். மன சோர்வுகள் வரலாம். ஆகவே மன சோர்வுகள் வராமல் மனசை உற்சாகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது.
thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களை விடாமுயற்சி தேவை. சிறு சிறு தோல்விகள் வரலாம், இடையூறுகள், தடைகள், தாமதங்கள் வரலாம். அதை கண்டு அஞ்சாமல் அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் சரியான காரண காரியத்தை தெரிந்து சரி செய்து விடாமுயற்சியால் வெற்றி பெறுவது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். நெருக்கடிகள், டென்ஷன், படபடப்பு இல்லாமல் அந்த நாட்களை மிகச் சரியாக கடந்து செல்வது நல்லது. யாரிடம் வீண் வாக்குவாதம், வீண் சண்டை சச்சரவு, முன்கோபம் இதெல்லாம் இல்லாமல் அந்த நாட்களை அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக கடந்து செல்வது நல்லது. ஆகவே இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த நாட்களில் கொஞ்சம் கவனத்துடன் இருந்து பிரச்சனைகளை சரி செய்து வெற்றிகரமான நாட்களாக மாற்றிக்கொள்ள முடியும் என்கின்ற தகவலை இந்த வார ராசி பலனில் உங்களுக்கு தெரியப்படுத்தி அதை நீங்கள் கேட்டு பயனுள்ள நாட்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.